குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்?
வாடகை இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ம்
கரண்ட் பில் தண்ணி பில் ரெண்டையும் நீங்க தான் கட்டணும்.
ம்
முக்கியமா செவுத்துல ஆணி அடிக்க கூடாது.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துறான்.
மத்தவெல்லாம் பெட்ரோல் மண்ணெண்ணெய் டீசலையா ஊத்துறான், தண்ணியை தான் ஊத்துறான்.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துரு பிடிச்சி ரொம்ப நாளாச்சு, பெயிண்ட் அடிக்கணும். வேலையை பார்த்துட்டு போ.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது.
புரிஞ்சுதா? எல்லாரும் அவங்க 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 இடத்துல இருந்தா எல்லாம் சௌக்கியம் தான். ம். உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் தருவோம். வீட்டுல பழைய சாமான் ஏதாவது இருந்தா புதிய சாமான் தருவோம். பழைய சாமான் எடுத்து புதிய சாமான் தருவோம். நோனா பழைய சாமான் இருக்கா? நோனா பழைய சாமான் வாஷிங் மெஷின் பழைய சில்வர் சாமான் இருந்தா புதிய சாமான் தருவோம். பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் தரோம் நோனா. நோனா பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் தருவோம்.
சாமான் புது சாமானா? ஐயா ஐயா, பழைய சாமான் புது சாமான் தாரீங்களா?
ஆ சொல்லுங்க நோனா. ஓ நோனா, பழைய சாமான் இருக்கா?
வாங்க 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 உள்ளுக்கு.
சரி நோனா, அந்த மாதிரி சாமான் இருக்கு நோனா.
உண்மைக்குமே கொடுப்பீங்களா?
ஓ நோனா,
ஐயா, உண்மையாவே பழைய சாமான் புது சாமான் தருவீங்களா?
பழைய சாமான் நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி புதிய சாமான் இருக்கு நோனா. கொண்டு வாங்க நோனா, என்ன இருக்கு?
நல்ல சாமான் தருவீங்க தானே?
நல்ல சாமான் தருவேன்.
இருங்க, நான் கொண்டு வரேன்.
ஆ கொண்டு வா. நல்ல சாமான் இருக்கு போல இருக்கு.
மூஞ்சப்பாரு. வா, நடக்கையோ மேலாது, நல்லா பார்வை. மூஞ்ச பாரு.
இதா இருக்காரு, இவர்தான்.
என்ன நோனா இது, என்னது இது? சி, பழைய சாமான் சொன்னீங்க நோனா, இவரை கூட்டி வந்திருக்கிறீங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? பழைய சாமானத்துக்கு ஒரு புது சாமான் தாரீங்க சொன்னீங்களா?
ஓ
இனி நான் பழைய சாமானத்தான் கொண்டு வந்திருக்கிறேன், எனக்கு புதிய சாமான் தாங்க.
சீ, புருஷனா இருந்தாலும் அப்படி பழைய சொல்றதா அம்மா நோனா சரியில்லை, பாவம் தானே நோனா.
ஐயோ, இப்ப இவர் பழசாவி, வேலை இல்ல. நான் இத கொடுத்துட்டு புது சாமான் வாங்கணும்.
என்ன பழசாவி இருக்கு?
கண் ரெண்டு இருக்கு, கண்ணு விளங்குது இல்ல. வாய் இருக்க ஞம் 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 ஞம்னு அடிக்குது, அதுல ஒண்ணுமே பேச முடியாது. காது ரெண்டு இருக்கு, கேக்குது இல்ல. நான் இவரை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண? இனி நீங்க இவரை எடுத்துட்டு புது சாமான் தாரீங்களா?
சீ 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 நோனா, கட்டுன புருஷனை ஒரு புதிய சாமானத்துக்கு மாத்துறீங்க நோனா, பாவம் நோனா, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க நோனா.
ஐயோ, நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? புது சாமான் தாரீங்க சொன்னீங்க. நான் பழைய சாமான் கொண்டு வந்தா ஏலான்னு சொல்றீங்க.
பழைய சாமா போங்க நோனா, சே போங்க நோனா, போங்க நோனா, நீங்க வச்சுக்கொள்ளும், உங்களுக்கே உதவாத சாமானத்தை நான் என்னத்த செய்ய?
ஐயோ ஐயா, எடுத்துட்டு போங்க.
போங்க நோனா,
உங்களுக்கும் வேணாமா?
போங்க நோனா.
ஐயோ
பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் கொடுக்குறோம், பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் கொடுக்குறோம் நோனா, பழைய.
ஐயா, இருங்க நில்லுங்க நில்லுங்க ஐயா, இவரை எடுத்துட்டு காசு கொடுத்துட்டு போங்களேன். ஐயா, ஐயோ ஐயா, கொஞ்சம் இருங்களேன். ஐயோ ஐயா, உன்னைய உன்னைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணனா? உன்னைய பழைய சாமான் கூட எடுக்க மாட்டான். ஷிக்.
எம்மவர் படைப்புக்கு ஆதரவு தாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து பதிவு செய்ய மறந்துடாதீர்கள். உங்கள் உறவுகளுக்கும் அனுப்பி வையுங்கள். அத்தோடு அந்த சிகப்பு மணியை அழுத்தி விடுங்கள். நன்றி.